சறுக்கல் இல்லாத வாழ்க்கை பெருக்கல் இல்லாத கணக்குங்கிறத புரியாதவங்க இல்ல நயன்தாரா. அதுவும் காதல் விவகாரத்துல அவங்கள ஒவ்வொரு முறையும் சறுக்கி அதிலிருந்து மறுபடியும் மறுபடியும் எழுந்து வரதால இந்த சறுக்கலுக்கெல்லாம் அஞ்சுற ஆள் நான் இல்லைன்னு நெஞ்ச நிமிர்த்திட்டு வராங்க இப்பவும். ஆனா சினிமா வியாபாரத்துல நயன்தாராவுக்கு சறுக்கல் வந்தா அது பூஜ்ஜியத்தை அடைக்காத்து அந்த பூஜ்ஜியத்தையே குட்டி போடுற அபாயம் இருக்கு இல்லையா? இதை உணரும் போதுதான் ஒரே அடியா ஐயோன்னு ஆகிடுது அவங்களோட முகம். சமீபத்துல ஒரு விநியோகஸ்தர் சங்க கூட்டத்துல கலந்துகிட்ட டி ராஜேந்தர், நயன்தாரா நடிச்ச டோரா படத்தை அவ்வளோ பெரிய விலை கொடுத்து வாங்குனீங்க, கடைசியில என்னாச்சு? பட்ட நாமம் தான் விழுந்துச்சு. நயன்தாரான்னா அவ்வளோ பெரிய இதுவா? ஏன் அவ்வளோ பெரிய தொகையை கொடுத்து விழுந்தடிச்சு வாங்குனீங்க அந்த படத்தை? இப்போ ஐயோ அம்மான்னு புலம்பிட்டு இருக்கீங்கன்னு கேட்டதும் ஒரு பெரிய சர்ச்சையா வெடிச்சுது. அவர் அப்படி பேசின நேரமோ என்னன்னு தெரியல, நயன்தாரா நடிச்ச அறம் படத்தை வாங்க இப்ப ஆளே இல்லையா. இத்தனைக்கும் அறம் மக்களோட ஒரு முக்கியமான பிரச்சனை பத்தி பேசுற படம். இந்த படம் வந்தா நயன்தாராவோட இமேஜ் பெரிய அளவுல பில்டப் ஆகுமா. அது மட்டும் இல்லாம இந்த படம் விவசாயம், ஆழ்துளை கிணறுகளின் ஆபத்தை பத்தின விஷயங்களை அலசிய ஒரு படங்கிற பேரும் கிடைக்குமா. இருந்தாலும் என்ன செய்ய, நயன்தாராவின் முகத்தை நம்பி பல கோடி செலவு செய்ய முன்வந்த தயாரிப்பாளர்களுக்கு அவங்களோட இந்த திடீர் சரிவு பேரதிர்ச்சியை கொடுத்திருக்கு. அறம் வரம் போல வந்துதான் காப்பாத்தணும் நயன்தாராவோட இமேஜை.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.